கன்னிராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சி, நல்ல லாபமும் வெற்றியும் உண்டாகும். நண்பர்கள் சந்திப்பு, உதவி கிடைக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். வருங்கால நலனுக்காக புதிய திட்டங்கள், எண்ணங்கள் தோன்றும். செல்லும் இடங்களெல்லாம் சிறப்பு உண்டாகும். திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் சிறு சிறு விரயங்கள் உண்டாகும். அலைச்சல் ஏற்படும். விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. புதிய வேலை வாய்ப்புகள், விவசாயிகளுக்கு லாபம் ஆகியவை ஏற்படும். தடைகள் முற்றிலும் விலகும். குடும்பத்தில் விசேஷமான நிகழ்ச்சிகள் உண்டாகும். மண், மனை, பூமி போன்றவற்றால் லாபம் உண்டாகும். நண்பர்களும் உறவினரும் தேடி வந்து உதவுவார்கள். ஆரோக்கியம், தைரியம் கூடும். புதன், குரு, சுக்கிரன் ஆகியவை உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ள கிரகங்கள். 30, 2, 3 ஆகியவை அதிர்ஷ்டகரமான தேதிகள். பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான வாரமாக அமையும்.